ALLAHவுடைய பெரும் கருணையின் காரணமாக நாம் எல்லாம் ALLAHவுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் இங்கே ஒன்று குழுமி இருக்கிறோம். இன்றைக்கி பார்க்க இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் இதில் ரெண்டு டாபிக் தனித்தனின்னு வச்சிங்களா. ஃபஸ்ட்டு டாபிக் எடுத்து எப்படின்னா, நேர்வழியை எப்படி அடைகிறது, நேர்வழியுடைய அந்த அடையணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அந்த நேர்வழி அடையிறதுக்கு quran ஒரு ஃபார்முலா வந்து கற்றுக் கொடுக்குது. அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸில் போனால் மட்டும்தான் நேர்வழி கிடைக்கும். quran ஹதீஸில் புரிகிறது ஒரு தனியான ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு தனியான ஒரு கல்வி. quranஉடைய அந்த மதன் ஒரு பக்கம் இருக்கும், அது அதனுடைய புரிதல் வந்து ஒரு பக்கம் இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து quran ஹதீஸை எப்படி புரியணும், ஃபித்னாக்கள்லேருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறது அந்த ஃபஸ்ட்டு பார்ட். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த நுபுவத் இருக்கு இல்லையா, அதாவது நுபுவத்துங்கிறதோட ரிசாலத், தூதுத்துவம், ரிசாலத்துடைய நோக்கத்தை மாற்றி அல்லது மறுத்து ஏராளமான கருத்துக்கள் வந்து இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து பரப்பி வராங்க. அப்போ அது சம்பந்தமான குற்றச்சாட்டுகளுக்கு பதில் தரக்கூடிய விதமாக அந்த ரெண்டாவது அந்த டாபிக் வந்து இது வந்து ஏதோ ஒரு மசாயில், அதனால் வந்து சரி இதுக்கு பெருசாக நம்ம அழட்டிக்க வேண்டியதில்லை, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்ருப்போம் அப்படிங்கிற மாதிரி இது வந்து கிடையாது. இது வந்து தௌஹீதுடைய அடிப்படை. இன்றைக்கி நம்ம அந்த பார்க்கக்கூடிய டாபிக் வந்து இந்த டாபிக் புரிஞ்சிருச்சு அப்படின்னா ரொம்ப பெரிய பாக்கியசாலின்னு அர்த்தம். இது மட்டும் அவன் புரியல அப்படின்னா அவன் என்ன அமல்கள் செஞ்சாலும் அவனுடைய அமல்கள் வீணுங்கிறத இது புரிஞ்சுக்கணும். இது அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு டாபிக். அதே மாதிரி இதுக்கு வந்து ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் நான் கணக்கு போட்டு வச்சிருக்கேன் சொல்ல, அதுக்குள்ளே முடிச்சிடணும்ட்டு. அதுக்கு மேலே ஆச்சுன்னா கூட என்ன சொல்கிறேன்னா, டைம் வந்து நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை, மார்க்க ரீதியாக இவ்வளோ தான் டைம் அப்படின்ட்டு அப்படின்னு ஒதுக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு செட் ஆகாது. ஏன் அப்படின்னா, ஒரு டாக்டருக்கு வந்து ஒரு மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன் வாங்குறது பிரச்சனை இல்லை. நான் பத்து கோடி ஒரு கோடி பத்து கோடி வாங்கிக்கோ, ஆனால் எனக்கு ஒரே வாரத்தில் தொழில் கற்றுக் கொடுத்துரு அப்படின்னா அது ஆகாது. அப்பயே மாதிரி தான் கல்விக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அப்போ அந்த நேரத்தை கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். அதனால் வந்து இது வந்து பத்து நிமிஷத்துலையோ பதினஞ்சு நிமிஷத்துலையோ விவரிக்க முடியறது ஒரு டாப்பிக்கும் கிடையாது. சின்ன சின்ன டாபிக் இருக்குது, அது வேணால் அஞ்சு நிமிஷம் சுபு தொழுகை முன் சுன்னத்து எவ்வளோன்னா அதுக்கு பெருசாக ஒரு மணி நேரம் பேச வேண்டியதில்லை, ஒரு செகண்டில் சொல்லிட்டுலாம் ரெண்டு தான் அப்படின்ட்டு. அப்போ அது ஒரு மேட்டர் இல்லை. இது பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டியது. ஏன்னா இன்னைக்கு வந்து உம்மத் வந்து தட்டு தடுமாறி அலைஞ்சிட்டு இருக்கிற டாபிக் இது. இது புரிஞ்சால் மட்டும்தான் தஜ்ஜாலுடைய ஃபித்னாலேருந்து தப்பிக்க முடியும். இது புரிஞ்சால் மட்டும்தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சரியான முறையில் போய் சேர முடியும். இது புரிஞ்சால் மட்டும்தான் ஈசா நபி அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். இது புரிஞ்சால் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். இல்லைன்னா அவன் முடிஞ்சான் அவ்வளோதான், கேம் ஓவர். இஸ்லாத்தில் அவன் அத்தால பாதாளத்தில் நரகத்தில் போய் விழுவான். இதை புரிஞ்சிருந்தா மட்டும்தான். அப்போ இது அவ்வளோ முக்கியமான டாப்பிக்கை கவனமாக பாருங்க. வீடியோ பார்க்குறவங்க ரிப்பீட் பண்ணி கேளுங்க புரியல அப்படின்னா. இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட இன்ஷா ALLAH கீழே இருக்கக்கூடிய அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து கேள்விகளை கேளுங்க, அதுக்கு பதில் சொல்லப்படும். இப்போ முதல்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வருகையை பற்றி இந்த டாபிக் ரிலேட்டடாக ஒரு முக்கியமான ஒரு கமெண்ட் வந்து முஜாஹித் சொன்னார். அதையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்டுக்குள்ள நம்ம போயிடலாம். என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகைக்கு ஒரு நோக்கம் இருந்து அது மட்டும் இந்த உம்மத்துக்கு தெரியல அப்படின்னா அந்த உம்மத்து அதை விட ஒரு பெரிய வழிகேடு எதுவும் கிடையாது அப்படின்னு முஜாஹித் சொல்றப்படி. ரசூலுல்லாஹ்வுடைய வருகைக்கு ஒரு நோக்கம் இருந்து அதை நாம மறுத்துட்டோம் அப்படின்னா அதை விட ஒரு வழிகேடு எதுவும் கிடையாதுங்கிற. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு மேட்ரு இந்த நேர்வழி அடையக்கூடிய அந்த ஃபார்முலா அப்படின்னு சொல்லும்ல, அது சம்பந்தமா இப்போ நம்ம அந்த முதல் டாபிக்கை வந்து நம்ம வந்து இன்ஷால்லா இப்போ நம்ம வந்து ஆரம்பிக்க போறோம்.
ஏன் அப்படின்னா நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் quran ஐ வந்து நாம கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம், நாம வந்து சரியான முறையில வந்து அதோடைய கொள்கைகளை வந்து பின்பற்றிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இருபத்தஞ்சாவது அத்தியாயத்துல முப்பதாவது வசனத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ALLAH இடத்துல மறுமையில நடக்கக்கூடிய ஒரு உரையாடலை வந்து ALLAH கொண்டு வரும். அந்த உரையாடல்ல என்ன இருக்கு அப்படின்னா, என் இறைவா, என் சமுதாயம் இந்த quran ஐ வீணானதாக ஆக்கி கொண்டார்கள். மஹஜூரா அப்படிங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். புறக்கணித்து விட்டார்கள் அப்படின்னா அதை கேலிக்குரியதாகவும் அதை வேற நோக்கத்துக்காகவும் பயன்படுத்திட்டாங்க. மஹஜூரா அப்படிங்கிறது அதுதான் மீனிங். வேற பர்பஸுக்கு வந்து இவங்க யூஸ் பண்ணிட்டாங்க இந்த quran ஐ. நான் கொண்டு போய் கொடுத்தது ஒரு நோக்கத்துக்கு, ஆனா இவங்க வேற நோக்கத்துக்கு பயன்படுத்திட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைக்கிறாங்க. இது முன்னறிப்பு. அப்ப இந்த குற்றச்சாட்டுக்குள்ள நாம மாட்டிக்க கூடாது அப்படின்னா quran ஐ சரியாக பயன்படுத்த நம்ம தெரிஞ்சிருக்கணும். அந்த quran ஐ சரியா பயன்படுத்துறது தான் அந்த நேர்வழி அடையக்கூடிய அந்த ஃபார்முலா. அதைத்தான் நம்ம வந்து போறோம். அப்ப முதல் விஷயம், நம்ம இங்க சில அடிப்படையான விஷயங்கள் நம்ம பதிவு வச்சுக்கணும். அப்ப முதல் விஷயமா என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கைங்கிறத ஒரு சோதனை களம். இந்த இடத்துல வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணீங்கன்னா கூட அது வந்து மறுமையில என்ன ஆகும், மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். அது ALLAH சொல்றான், இந்த உலக வாழ்க்கை சோதனை களம், இது எக்ஸாம் ஹால் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்லிட்டான். அறுபத்தி ஏழு ரெண்டுலையும் பதினெட்டு ஜீரோ ஏழுலையும் ALLAH என்ன சொல்றான், இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனைக்காக நம்ம படைச்சிருக்கிறோங்கிறான். அப்போ சோதனைங்கும் போது ALLAHவுடைய ஒரு நியாய நீதியை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். என்னன்னா, எக்ஸாம் எல்லாருக்கும் சமமா இருக்கணும். அதுதானே. ஒரு காஃபிரா ஒரு வீட்டுல ஒருத்தர் பிறந்துருவாரு, அவர் வந்து பல தெய்வ வழிபாட்டுல மாட்டிக்குவாரு. அவங்க அம்மா அப்பா வந்து வேதம்னா என்னன்னு தெரியாது, இறை தூதர்னா என்னன்னு தெரியாது, கடவுள்னா யாருன்னு தெரியாது. அந்த சூழ்நிலையில அவர் வந்து தட்டு தடுமாறி ALLAHவை கண்டுபிடிச்சு, நபி ரசூல்லாவை கண்டுபிடிச்சு, islam த்தை கண்டுபிடிச்சு அவர் என்ன பண்ணும், ALLAH ஒருத்தன்னு சொல்றதுக்கே அவர் எவ்வளவு சிரமம் பண்ணும், ரொம்ப சிரமம் பண்ணும். நமக்கு எடுத்த உடனே பிறந்த ஒரு muslim வீட்டுல நம்ம பிறந்துடுறோம். பிறந்த உடனே நமக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு பாங்கு கொடுக்கப்பட்டுருது, சுன்னத்து செஞ்சிடறோம், இஸ்லாமிய அடிப்படைகள் நம்ம நம்மள அப்படியே லட்டு மாதிரி வந்து விழுந்துருது. அதே நம்ம அப்பா அம்மா வந்து ஒரு தப்லீக் ஜமாத்திலேயோ இல்ல ஒரு மதரசாவுடைய ரிலேட்டட்ல இருந்தாரோ நமக்கு தீன் வந்து எளிதா கிடைச்சிருது. இது என்ன மாதிரியான எக்ஸாம் இது? இந்த இடத்துல மறுமையில கூப்பிட்டு ஒரு காஃபிரி நிப்பாட்டி ஒரு muslim நிப்பாட்டி உன்னோட இறைவன் யாருன்னு கேட்டா இது கரெக்டான எக்ஸாமா? இது எவ்வளவு வந்து ஒரு ஒரு பேலன்ஸ் இருக்கு, மிஸ் பேலன்ஸ் இருக்கு. அப்ப புரிஞ்சுக்கணும், முஸ்லீம்கள் ஒரு ரொம்ப ஒரு ஒரு அசாட்ல இருக்காங்க. கலிமாவுடைய ஞாபகத்தை நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா இன்னும் கிடைக்கல, கிடைக்காத இன்னும் ஒரு சில ஞாபகத்தை உனக்கு கிடைக்காம இருக்கு. ஏன்னா உன்னுடைய கொஸ்டின் பேப்பர் வேற. ஒவ்வொருத்தருக்கும் எந்தெந்த வீட்டுல பிறக்குறீங்க, எந்த சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கப்படுதுங்கிறத வச்சு தான் நாளைக்கு மறுமை நாள்ல தீர்ப்பு இருக்கும். அதனால முஸ்லீம்கள் என்ன பண்ணிடுறாங்க, முன்னாடியே வெற்றி பெற்றதா ஒரு நினைப்புல இருக்கிறாங்க. நாம கலிமாக்குள்ள இருக்கோம், நாம வந்து ஏகத்துவத்துக்குள்ளதான் டிஃபால்ட்டா பிறந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் ALLAH quran ல சொல்றான், உங்கள் ஆசைப்படியோ வேதமுடையோரின் ஆசைப்படியோ மறுமையில் தீர்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். நாலாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி மூணுல ALLAH சொல்றான். இன்னொரு இடத்துல ALLAH சொல்றான் இருபத்தி ஒன்பது ரெண்டுல, நீ நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று கூறியதால் அவர்களை சோதிக்காமல் விட்டு விடுவோம் என்று மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா? உங்களுடைய வாயில இருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்டை மட்டுமே வச்சுக்கிட்டு நான் உங்களை வந்து விட்டுருவேன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி இருபத்தி ஒன்பது அத்தியாயத்துல ரெண்டாவது வசனத்துல ALLAH சொல்றான். அப்போ காஃபிர்கள் சத்தியத்தை அடைந்து ALLAHவையும் இறை தூதரையும் quran ஐயும் கண்டுபிடிக்கிறது எவ்வளவு கஷ்டமோ, முஸ்லிம்களுக்கும் அதே அளவுக்கு ஒரு மோசம், அதே அளவுக்கு ஒரு எக்ஸாம் வைக்கணும்.
இதை ஒத்துக்கணும் இல்ல ஒவ்வொருத்தனும். இல்லைன்னா இது என்னது இந்த எக்ஸாம், இது என்னது? இது வந்து ஒரு பாரபட்சமான ஒரு எக்ஸாம். காஃபிர்கள் நாளைக்கு மறுமையில முதல் முறையிட இதைத்தான் வைப்பான். எல்லாம் இவங்கெல்லாம் உன்னை கண்டுபிடிச்சாங்களா? அவங்க அம்மா அப்பா வீட்டுல நீ பிறக்க வச்சா, என்னை கொண்டு போய் ஒரு பூசாரி வீட்டுல பிறக்க வச்சா, ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நீ ALLAH கண்டுபிடிச்சான்னு கேட்டீங்கன்னா இது எவ்வளவு பெரிய இது மோசமா. என்னன்னா இவன் வழி வழியா தந்தை தாய் தந்தையருடைய செயலை தானே செஞ்சுட்டு வந்தான், இவனும் அவனுடைய தாய் தந்தையருடைய செயலை தானே செஞ்சுட்டு வந்தான். அப்ப இது என்ன எக்ஸாம் இது? அப்போ பிறப்பின் அடிப்படையிலேயே சொர்க்கமும் நரகமும் தீர்மானிக்கப்படுதுங்கிறது islam வந்து மறுக்குது. பிறப்பின் அடிப்படையில யாருக்கும் சொர்க்கம் கிடையாது, யாருக்கும் நரகம் கிடையாது. அப்போ பிறப்பின் அடிப்படையில நாம ஏமாந்துட்டு இருக்கிறோம், இது கிடையாது, இது ஒரு அடிப்படையான வச்சுக்கணும். சோ காஃபிர்களிடம் கேட்கப்படுகிற கேள்விகள் நமக்கு கேட்கப்படாதுங்கிறத மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா quran உடைய மற்ற விஷயங்கள் நமக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு காஃபிர்கள் இருக்காங்க, muslim அல்லாத சகோதரர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு முப்பத்தி மூணு மார்க்குக்கு தான் ALLAH கொஸ்டின் கேட்பானா, நமக்கு கண்டிப்பா நூறு மார்க் வாங்கினா தான் நமக்கு பாஸ் ஆகும். அப்போ நம்முடைய கொஸ்டின் பேப்பர் பொறுத்த வரைக்கும் வேற அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். அது எப்படி நாம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ப்ராசஸ் தான் நம்ம பார்க்கிறோம். இதுல நேர்வழி நமக்கு தேவை, இது நமக்கு புரிஞ்சிருச்சு. சரி, அப்போ எப்படி தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுக்கு ALLAH சில ஸ்டெப்ஸ் சொல்றான். சில குவாலிஃபிகேஷன் நமக்கு பேசிக்கா இருக்கணும். அது மட்டும் உங்களுக்கு இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டியது ஏன் பொறுப்புங்கிறான். சில அடிப்படை தகுதிகள் நமக்கு வளர்த்து நமக்கு இருக்கணும். அந்த தகுதி இருந்துச்சுன்னா நீ எங்க இருந்தினாலும் உனக்கு நேர்வழி காட்ட வேண்டியது ALLAH்வுடைய பொறுப்பு. இதுல ஃபர்ஸ்ட் தகுதி ALLAH என்ன சொல்றான் அப்படின்னா, இது வேதமாகும், இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லாது. தக்குவாவுடையவருக்கு இது நேர்வழி காட்டும்ங்கிறோம். அதாவது தக்குவா அப்படின்னா தவிர்த்து இருப்பது, தீய செயல்களில் இருந்து தவிர்த்து இருக்கிறது. இந்த குணம் நம்மகிட்ட இருக்கணும். அதாவது எல்லாரும் ஒத்துக்கிட்ட தீய செயல் இருக்குல்ல, பொய் பேசுவது, பெற்றோரை வந்து அடிக்கக்கூடாது, விபச்சாரம் செய்யாதது. அப்ப இந்த தீய செயல்கள் எது எது இருக்கோ அது எல்லாமே தவிர்த்து இருந்துக்கணும். இந்த பேசிக் குவாலிஃபிகேஷன் நமக்கு இருந்தா நாம எப்படியாப்பட்ட வழிகட்ட கொள்கையில நம்ம இருந்தாலும் ALLAH நம்முடைய கொள்கையை என்ன பண்ணிடுவான், சரி பண்ணி கொடுத்துருவாங்கிறது ரெண்டாவது அத்தியாயத்துல ரெண்டாவது வசனத்துல ALLAH சொல்றான். அதே மாதிரி இன்னொன்னு எல்லாம் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த தக்குவா மட்டும் இருந்தா பத்தாது, நேர்வழிக்காக உங்களுடைய முயற்சி இருக்கணும். தக்குவாவுடையவன் உட்காந்துட்டான் ஒரு இடத்துல ஃபிட் ஆகி, அவனுக்கு வந்து அது கிடைக்காது. முயற்சி செய்யணும், நீங்க தேடணும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க வந்து முயற்சி செஞ்சு தேடணும் அப்படிங்கிறான். அப்ப காஃபிர்கள் முயற்சி செஞ்சு தானே ALLAH வரைக்கும் வர்றாங்க. அவங்களுடைய கடவுள் கொள்கைகளை பார்த்து அதுல இருந்து வெளியே வந்து இந்த muslim இப்படி சுத்திட்டு இருக்கிறானே, இவன் என்ன இப்படி செய்யறான், இவன் ஏன் இப்படி இருக்கிறான், ஏன் நமக்கு இன்பம் தரக்கூடிய விஷயங்கள் இவங்க வந்து தவிர்த்து இருக்கிறாங்க அப்படிங்கிற சிந்திச்சுதான் islam த்தை நோக்கி அவன் வர்றான். அப்ப அதே மாதிரியான முயற்சி நாமளும் மேற்கொண்டா தான் நமக்கும் நேர்வழி கிடைக்குங்கிறத இருபத்தி ஒன்பதுல அறுபத்தி ஒன்பதுல ALLAH சொல்றான். மேலும் எவர்கள் நம்முடைய வழியில் முயற்சிக்கிறார்களோ நிச்சயமாக அவர்களை நம்முடைய நேரான வழிகளில் செலுத்துவோம். முயற்சி கம்பல்சரி, அதாவது தக்குவா இருக்கணும், பிளஸ் நீ முயற்சி பண்ணிட்டே இருக்கணும் நேர்வழிக்காக, இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறான். அப்புறம் இன்னொரு கண்டிஷன் நல்லா சொல்றான் ஐம்பது அத்தியாயத்துல முப்பத்தி ஏழுல, எவருக்கு நல்ல இதயம் இருக்குதோ உள்ளத்தை தூய்மையா வச்சுக்கணும். அடுத்து சொல்றான், அல்லது யார் கவனமாக செவி தாழ்த்தி கேட்கிறாரோ, யாராவது ஒரு விஷயத்தை உங்ககிட்ட எடுத்து சொல்ல வந்தா பொறுமையாகவும் கவனமாகவும் கேட்கிற இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அவருக்கு இதில் படிப்பினை உள்ளதுங்கிறான். அப்ப quran ல இருந்து படிப்பினை பெறதுக்கு இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன் இருக்கணுங்கிறான். அதே மாதிரி எட்டாவது அத்தியாயத்துல ALLAH ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் சொல்றான். இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல ALLAH சொல்றான், மனப்பூர்வமாக செவியே இருக்காமல். அதாவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொல்றாரு, அவரை கம்ப்ளீட்டும் பண்ண விடுறது இல்ல, அவர் என்ன சொல்றதுன்னு தெரியறது இல்ல, ஆரம்பிச்ச உடனே முடிவு பண்ணிக்குவாங்க, இவங்க இதைத்தான் சொல்ல போறாங்க, இவங்க சொல்றது நமக்கு தெரியாதா, இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதாச்சே அப்படிங்கறத இவங்க முடிவு பண்ணி வேண்டா வெறுப்பாகவோ அல்லது குறை கண்டுபிடிக்கவோ இருந்து கொண்டே நாங்கள் செவியேற்று விட்டோம், சொல்றதுக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னீங்க என்று வாயளவில் சொல்கின்றவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் நல்லா சொல்றான். யாராவது ஒரு விஷயம் போய் இப்ப நபி வந்து ரசூல்லா வந்து ஒரு விஷயத்தை சொன்னார்னா மறுமைன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா மக்காவாசிகள் வந்து, ஏன்னா இப்படிதான் மதீனால ஒரு கேங் சொல்லிட்டு இருக்கு, யாரு? யூதர்கள், யூதர்கள் சொல்லிட்டு இருக்கு, அதனால நீ என்ன சொல்ல வரேன்னு எங்களுக்கு எல்லாமே முன்னாடியே தெரியும்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா மறுமை கான்செப்ட் ரசூல்லா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பூமிக்கு எடுத்து வச்சாங்களா? இல்ல, அதுக்கு முன்னாடி யூதர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, கிறிஸ்தவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, உங்களை படைச்ச ஒருத்தன் இருக்கிறான், இறை தூதர்கள் இருக்கிறாங்கன்ட்டு. அப்ப ரசூல்லா என்ன சொல்ல வராங்கன்னு கவனிச்சு கேட்டா தான் ரசூல்லாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னங்கிறது உங்களுக்கு புரியும். சோ இந்த குணம் மோசமான குணம் நல்லா சொல்றான். இதை ரொம்ப வன்மையா ALLAH கண்டிக்கிறான். நிச்சயமாக ALLAHவிடத்தில் உயிரினங்களிலேயே மிக கேவலமானவர்கள் உண்மையை அறிந்து கொள்ளா செவிடர்களும் ஊமைகளும் தான். இந்த முன்னாடி இருக்கிற அந்த குணத்தினால இவங்க உண்மையை அறிஞ்சிக்க விட முடியாது, இவங்க தான் ரொம்ப கேடு கட்டவங்கன்னு சொல்லி ALLAH வந்து இந்த இடத்துல சொல்றான். இந்த குணம் வந்து நமக்கு இருக்கக்கூடாது. அவர்களிடத்தில் நன்மை இருப்பதை ALLAHவுக்கு தெரிந்திருந்தால், இப்படி நடந்துக்கிறவங்களுடைய உள்ளத்துல நன்மை இருக்கிறதா நான் தெரிஞ்சிருந்தேன்னா அதை கொண்டு அவன் அவர்களை செவியேற்குமாறு செய்திருப்பான், அதை வச்சே நான் அவங்களுக்கு வந்து புரியுற அளவுக்கு நான் கத்துக் கொடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். மாறாக அவர்கள் இந்த நிலையில் ALLAH அவர்களை செவியேற்கவே செய்து விட்டாலும் அவர்கள் புறக்கணித்தவர்களாகவே திரும்பி செல்வார்கள். இந்த குணம் இருக்கிற வரைக்கும் கேட்டாலும் ஒரு பிரயோஜனமும் தராது. நீங்க என்னதான் சொல்றீங்க கேட்போம் அப்படின்னாலும் ஒரு பிரயோஜனமும் தராதுங்கிறான். சோ முதல்ல இப்ப இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும். தக்குவா இருக்கணும், முயற்சி செய்யணும், நல்ல தூய்மையான உள்ளம் இருக்கணும், கவனமா மடுத்தவங்க சொல்ற அந்த எதிர்கருத்தை நம்ம கேட்கணும். கேட்கறது அவங்க பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நாம பதில் சொல்லி அவங்கள ஜட்ஜ் பண்ணி தூக்கி ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. அப்ப இந்த அஞ்சு குவாலிஃபிகேஷன் இருந்ததுன்னா இது ஒண்ணு சொல்றான். ஆறாவது ஒரு குவாலிஃபிகேஷன் நல்லா சொல்றான். தொண்ணூத்தி ரெண்டுல நாலு அஞ்சு ஆறுல நல்லா சொல்றான். நிச்சயமாக உங்கள் முயற்சி பலதரப்பட்டதாக இருக்குது, நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா செயல்படுறீங்க. எனவே யார் ALLAHவுடைய பாதையில் செலவழித்து ALLAHவை அஞ்சி நடந்து கொண்டு நல்லவற்றை அவை நல்லவைதான் என்று உண்மைப்படுத்தினாரோ அவருக்கு வெகு சீக்கிரம் நன்மையின் பாதையை எளிதாக்குவோம். அதாவது நல்லதை ஒருவர் சொன்னார்னா அது நல்லதுதான் உண்மைப்படுத்தணும். இது பாத்தீங்கன்னா பொதுவா அந்த தர்க்கம் பண்றவங்க கிட்ட கம்மியா இருக்கும், இல்லைன்னே சொல்லலாம். எதிர்த்தரப்புல ஒருத்தர் நல்லதை சொன்னா கூட அதை உண்மைப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அவரை வந்து முற்றிலும் வழிகட்டவராகவும் முற்றிலும் தவறான விஷயங்களை மட்டுமே பேசக்கூடியவராகவும் தான் என்ன பண்ணுவாங்க, சித்தரிப்பாங்க. அப்ப ALLAH என்ன சொல்றான், நல்ல விஷயத்தை ஒருத்தன் சொன்னா அதை உண்மைப்படுத்தணும், இந்த குணம் நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்ப காதியானிகளே இருக்கிறாங்க, அவங்க தௌஹீது கரெக்டா சொல்லுவாங்களா, அவன் சொல்ற தௌஹீது ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்களாம். ஆனா நபி விஷயத்துல அவனுடைய அகீதா தவறு இப்படிதான் சொல்லணுமே தவிர காதியானி சொல்ற எல்லாத்தையுமே நாம மறுக்கிறோம்னு சொல்லி நாம என்ன பண்ண முடியாது, மறுத்துற முடியாது. அப்ப இது இதெல்லாம் வந்து குவாலிஃபிகேஷன் நமக்கு இருக்கணுங்கிறான். ஏன்னா பின்னாடி அவ்வளவு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த குவாலிஃபிகேஷன் இல்ல, இதுல இருக்கிற இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இல்லைன்னா உங்களை வழிகெடுக்கிறதுக்கு ALLAH சில பேரை நியமிச்சிருக்கான். அவங்க உங்களை வழிகெடுப்பாங்க. அவங்களுடைய சூழ்ச்சியில நீங்க கண்டிப்பா மாட்டுவீங்க. ஏன்னா இதெல்லாம் கெட்ட குணங்கள் நல்லா பட்டியல் போட்டான். இந்த கெட்ட குணங்கள் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க யாருக்காவது இருந்தாலும் எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க தவறு சுட்டி காட்டினா நம்மளால அதை தாங்க முடியல அப்படின்னா நாமளும் அந்த மாதிரி தான் வழிகெட்டு போவோம். அதனால வழிகேட்டிலிருந்து நம்ம என்னைக்குமே பாதுகாப்பு பெற்றவங்கள நம்ம நினைச்சக்கூடாதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது இறைவா நீ வழிகாட்டினதுக்கு அப்புறம் என்னை மறுபடியும் தடம்பொருளை செஞ்சிடாத. அதாவது ரப்பனா லா துஸிக் குலூபனா பாதை சதைத்தனா வஹப்லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அப்படின்னு வரும்ல, அந்த இது அது நேர் வழி காட்டினதுக்கு அப்புறம் எனக்கு வந்து வழி கெடுத்துறாத அப்படின்னு. அப்ப இந்த நம்மளை கெடுக்கக்கூடிய ஒரு டூலா இஸ்லாத்துக்குள்ள யாரு இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உலமாக்கள் தான். அவர் சொன்னார்ல, இது பிஜே கூட ஒரு கிளிப்ல சொல்றாருல, அது நூத்துக்கு நூறு உண்மையான வார்த்தை. அதை நம்ம உண்மைப்படுத்துறோம். அது கரெக்ட், இவர் சொன்ன விஷயம் கரெக்ட். ஏன்னா இஸ்லாத்துக்குள்ள வழி கெடுக்கணும் அப்படின்னா ஒரு இஸ்லாத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒருத்தனால முடியாது, இஸ்லாத்துக்குள்ள இருந்துட்டு தான் ஒருத்தன் செய்ய முடியும். அப்போ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்களுடைய ஆதாரங்கள்லாம் நம்ம ரொம்ப வந்து செக் பண்ணணும். அப்ப இதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க, அறிந்து கொள்ளுங்கள், தீமைகளிலேயே மிகப்பெரிய தீமை தீமையான ஆலிம்கள், தீய ஆலிம்கள், நன்மையிலேயே மிக சிறந்த நன்மை நல்ல ஆலிம்கள். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ஆலிம்களுடைய கேட்டகரியை பிரிக்கிறாங்க, உலமாய சு உலமாய ஹைர் அப்படிங்கிறாங்க. அப்ப நல்ல ஆலிம்கள் கெட்ட ஆலிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிக்கிறாங்க. quran ல ALLAHவும் பிரிக்கிறான். இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா தாரமில முன்னூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸ்ல இருக்கு. ஒவ்வொருத்தரும் இப்ப நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், நம்மளுடைய ஃபிர்கா நம்ம கூட இருக்கிறவர் யாரை நினைப்போம், நல்ல ஆலிமு. அதனால தான் நாங்க இங்க உட்காந்துட்டு இருக்கிறோம். நல்ல ஆலிம் நம்பர்னால தான் அந்தந்த ஆலிம் முன்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. கெட்ட ஆலிம் நம்பர்னா தான் எந்திரிச்சு போயிருவாங்களா. அப்ப நல்ல ஆலிம்னு நீங்க நினைக்கிறவர் ஒருவேளை கெட்ட ஆலிமா இருந்துட்டாருன்னா நீங்க அழிஞ்சு போயிருவீங்க. அப்ப உங்களுக்கு அந்த மேல சொன்ன அந்த ஆறு குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நீங்க அந்த கெட்ட ஆலிமுடைய சபையில இருந்தீங்கனாலும் ALLAH ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களை அந்த வழிகட்டில இருந்து காப்பாத்தி கொண்டு வந்துருவான். இது ஒரு அடிப்படையான விஷயம். அதுக்காக தான் ALLAH ரசூலுல்லாஹ் சொல்றான். அப்ப அதே மாதிரி ALLAH quran ல நல்ல ஆலிம்களை பத்தி சொல்றான். கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் ஈமான் கொண்டவர்களுக்கும் ALLAH பதவிகளை உயர்த்துவான். கல்வி கொடுக்கப்பட்டவங்களுக்கு சிறப்பு இருக்குங்கிறான் ALLAH. அதே மாதிரி முஸ்னத் அகமதுல இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வானவர்கள், இந்த உலகில் உள்ள உயிரினங்கள், இந்த கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாமே நல்ல ஆலிம்களுக்கு துவா செய்யும். உடம்ப இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ALLAHவுடைய படைப்புகளும் நல்ல ஆலிம்களை வந்து என்ன பண்ணும், துவா செய்யும். எவ்வளவு மகத்தான ஒரு பாக்கியம் பாருங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள்ங்கிறாங்க. நபிமார்கள் அளவுக்கு அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தர்ஜா தான் டிஃபரெண்ட். எங்க நாளைக்கு மறு சொர்க்கத்துல பாத்தீங்கன்னா நபிமார்களுக்கும் நல்ல ஆலிம்களுக்கும் ஒரே ஒரு தர்ஜா தான் டிஃபரெண்ட் இருக்கும். அவ்வளவு டாப் மோஸ்ட் லெவல்ல அவங்க இருப்பாங்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட ஆலிம்கள் இருக்கிறாங்க இந்த பூமியிலங்கிறதும் நமக்கு வந்து தெரியுது. ஆலிம்களை பிரிச்சு பார்க்கிற அறிவு நமக்கு இருக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம். அதை எப்படி பிரிச்சு பார்க்கணும்னா அவங்க சொல்ற விஷயங்களை வச்சு பிரிச்சு பார்க்கணும். அவங்களுடைய தோற்றத்தை வச்சோ, அவங்களுடைய பேச்சு அழகை வச்சோ, அவங்களுடைய அந்த பட்டங்களை வச்சோ பிரிச்சு பார்க்க கூடாது. சொல்ற விஷயங்களை பகுத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நாம முயற்சி செய்யணும். பிளஸ் உள்ளமும் தூய்மையான முறையில் நமக்கு இருக்கணும். அப்பதான் வந்து நேர்வழி கிடைக்கும். ALLAH சொல்ற இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வணக்கசாலிக்கும் ஆலிமுக்கும் உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் இருக்கும் வேறுபாட்டை போன்ற சிறப்பு வேறுபடும் அப்படிங்கிறாங்க. அதாவது சஹாபாக்களுக்கும் நபிமார் ரசூலுல்லாஹ்வுக்கும் எவ்வளவு அந்தஸ்துல டிஃபரெண்ட் இருக்கு. இந்த மாதிரி ஆபிதுக்கு, அதாவது வணக்க வழிபாடுல ஊறி தலைக்கிறார் பாருங்க, அதாவது கடமையானது விட்டுருங்க, எக்ஸ்ட்ரா சுன்னத்து பயங்கரமா ஃபாலோ பண்றவர், நஃபிலான தொழுகைகள் அதிகமா ஃபாலோ பண்றவர், சின்ன சின்ன டீடைல் கூட பார்த்து பார்த்து செய்யறவர், தஹஜ்ஜுத் தொழுவர், இப்படியான இருக்கிறவரோட கடமையான தொழுகை தொழுதுட்டு ஒருத்தர் quran ஐ அதாவது மக்களுக்கு போதனை செய்யறார், கடமையான தொழுகை மட்டும்தான் தொழுகிறார். இப்ப இவருக்கு மத்தியில என்ன வித்தியாசம் தான் இங்க கேட்கப்படுது. அதுக்குதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவரு சிறந்தவர். மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஆபித் சிறந்தவர் நினைக்கிறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஆலிம் சிறந்தவருங்கிறாங்க. அதுதான் இந்த ஹதீஸ்ல திர்மிதியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி அஞ்சாவது ஹதீஸ்ல இது வருது. அப்புறம் ரெண்டாவது விதமான ஆலிம்கள் பாத்தீங்க அப்படின்னா அவங்கள பத்தி ALLAH வந்து quran லயே சொல்றான், படும் மோசமா சொல்றான். இவங்க பத்தி ALLAH முதல் உதாரணம் பாத்தீங்கன்னா ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி எழுபத்தி அஞ்சுல வந்து ஒரு வசனத்துல ALLAH சொல்றான், ஒருவனுக்கு நமது சான்றுகளை நாம் கொடுத்தோம், வசனங்களை நாம் வழங்கியிருந்தோம், ஆனால் அவன் அதை விட்டும் நழுவி கொண்டான். நான் அவனுக்கு கத்துக் கொடுத்த வேதத்தை எல்லாம், ஆனா அதுல இருந்து அவன் ஸ்லிப் ஆயிட்டான். அவனை ஷைத்தான் பின்தொடர்ந்தான். அவன் அவனை என்ன பண்ணான், அதுக்கப்புறம் தான் ஷைத்தான் அட்டாக் பண்றான். முதல்ல வழிகட்டுறது நாம வழிகட்டுறோம், அதுக்கப்புறம் அவனை ஷைத்தான் ஃபாலோ பண்ணிட்டு போய் வழிகட்டவனாக ஆக்கி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான். இவனுடைய உதாரணம் ஒரு நாயை போன்றது அப்படிங்க. ALLAH பாத்தீங்கன்னா கண்ணியமா quran ல இருக்கும், கண்ணிய குறைவா யாரையாவது ALLAH திட்டுறானா அந்த பனி இஸ்ராயீலுடைய அந்த உலமாக்களை திட்டுற அளவுக்கு ரொம்ப கண்ணிய குறைவா ALLAH வந்து திட்டுறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பாத்தீங்க அப்படின்னா ஆலிம்கள், தீய ஆலிம்களை தான் ரசூலுல்லாஹ் ரொம்ப வந்து மோசமா விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. எப்பயும் பட்ட பேர் வந்து சூட்டுறது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தடை செஞ்சிருக்காங்க. ஆனாலும் அபு ஜஹிலுக்கு பட்ட பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூட்டுறாங்க. இத்தனைக்கு அவன் விரும்பாத பட்ட பேர் தானே, அது விரும்பல. அபுல் ஹிக்கம்னு அவன் சொல்லிட்டு இருக்கிறான், ரசூலுல்லாஹ் அபு ஜஹல் அப்படிங்கிறாங்க. அப்ப அதை விரும்பல, இருந்தாலும் சூட்டுறாங்க அப்படின்னா ஒரு வந்து கெட்ட ஆலிமா போயிட்டானா அவனுடைய அந்த அந்தஸ்து பாத்தீங்கன்னா ALLAHவுடைய ALLAHவுடைய தூதர் மத்தியில ஒண்ணுமே கிடையாதுங்கிறது புரியுது. அதே மாதிரி அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல அஞ்சாவது வசனத்துல ALLAH கழுதங்கிறான். இந்த quran ஹதீஸை வச்சுக்கிட்டு வழிகட்டு நீங்க போனீங்க அப்படின்னா கழுத அப்படிங்கிறான். அஞ்சு அறுபதுலயும் அதே தான் ALLAH சொல்றான். இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா கால்நடைகள்ங்கிறான் ஏழு நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இவங்க எல்லாம் வந்து ஒரு விலங்குகளுக்கு சமம் அப்படிங்கிறான். ரெண்டு நூத்தி எழுபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா ஊமைகள், குருடர்கள், செவிடர்கள் அப்படிங்கிறான். அப்போ இவ்வளவு மோசமான உதாரணமா போயிடும். அதே மாதிரி ரெண்டு எழுபத்தி நாலுல சொல்றான் பாறைகளை போன்ற கடின உள்ளம் கொண்டவர்கள் அப்படிங்கிறான். இந்த கெட்ட வாலிம்களை பத்தி சொல்லுவோம். ஏன் நான் இதெல்லாம் வந்து முன்னூற்றமா சொல்றோம் அப்படின்னா, மக்கள் இன்னைக்கு பரவாயில்ல ஒரு கருத்தை எடுத்து சொன்னாலே முதல்ல பாக்குறது சொல்ற ஆட்களை தான். இது யாரு சொல்றா, இது யாரு சொல்றா, என்ன சொல்றாங்கிறது ரெண்டாம் பட்சம், என்ன சொல்றாருங்கிறது ரெண்டாம் பட்சம். ஒரு quran வசனம் சொல்லப்படுதுன்னா அந்த quran வசனத்தை இவங்க வந்து கத்துக்கிற, அதாவது இவங்க வந்து அதோட விளக்கத்தை தேடுறதுக்கு முயற்சி பண்றது இல்ல. அப்ப இப்படியாப்பட்ட ஆலிம்களும் இருப்பாங்க, நம்மளால பிரிச்சு பார்க்க முடியாதுங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்றேன். சொல்லிட்டு இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் நம்ம வந்து பார்த்துக்கணும். quran ஐ பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரு தவறா புரிஞ்சு வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, quran என்பதே நேர்வழி காட்டக்கூடியதுதான், quran உங்கிறதே நேர்வழி மட்டும்தான் காட்டும். இது வந்து அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில quran ஐ இதுக்கு முன்னாடி படிச்சதே இல்லை, அப்ப ஒரு கட்டத்துல அவர் வந்து quran ஐ வந்து கையில எடுத்துட்டாரு அப்படின்னா அவர் என்னாச்சு, அதோட அவர் வாழ்க்கை பிரகாசமா தான் இருக்க போகுது. அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை வந்து மின்ன போகுது, அவர் சத்தியத்துல ஜொலிக்க போறாருன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா quran வழிகெடுக்கக்கூடியதுங்கிறதும் சேர்த்தி quran ல சொல்லப்படுது, அதை மறந்துடுறாங்க. இதை பத்தி ALLAH சொல்றான் ரெண்டு இருபத்தி ஆறுல, இது வந்து நல்லவர்களை வந்து நேர்வழி காட்டும் அப்படிங்கிறான். பலருக்கு இதன் மூலம் நாம் நேர்வழி செலுத்துகிறோம், பலரை இதன் மூலமே நாம் வழிகெடுக்கிறோம்ங்கிறான். அப்போ quran ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு கெட்டவன் கையில எடுத்துட்டான் அப்படின்னா கண்டிப்பா அதை வழிகட்டே தான் போவான் அப்படிங்கறத ஒரு அடிப்படையா புரிஞ்சுக்கணும். என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நிறைய பேர் quran ல இருந்து உதாரணம் சொல்லப்படுது, ஹதீஸ்ல இருந்து உதாரணம் சொல்லப்படுது அப்படிங்கிறாங்க. இதே விமர்சனம் எனக்கும் வரும் தெரியும், அதனால தான் சொல்றேன் என்னையும் நம்பாதீங்கன்னு தான் நான் சேர்த்து சொல்றேன்.
நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, நானும் quran ஹதீஸ்ல தவறா சொல்றேன்னு சந்தேகத்தோடவே பாருங்க. அதே மாதிரி எல்லாரையும் அதே மாதிரி சந்தேகத்தோடவே பாருங்க. நீங்களும் அறிவை வளர்த்திக்கங்க, ஆய்வு பண்ணுங்க, ALLAH உங்களுக்கு வழிகாட்டுவான். இதுதான் quran சொல்லக்கூடிய ஃபார்முலா. அப்ப இந்த ஃபார்முலான் படி இருந்தீங்க அப்படின்னா ALLAH உங்களை காப்பாத்திடுவாங்கிறதான் விஷயம். அப்ப இதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்ல முடியாது. அதாவது இது முன் சென்ற உலமாக்கள் சில கெட்ட வேலைகள் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி எதுக்காக ALLAH இதை சொல்றான் அப்படின்னா, அவங்கள கழுவி ஊத்துறதோ அவங்கள கேலி பண்றதுக்காகவோ சொல்லப்படுறது கிடையாது. ALLAH எதுக்காக சொல்றான்னா, உங்க ஆலிம்கள் அதே வேலையை செய்வாங்க, நீங்க அப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் quran ல வந்து ஒருத்தரை பத்தி தவறா ALLAH சொல்றான் அப்படின்னா அதுக்கு காரணமே அதுதான், படிப்பினை பெறணுங்கிறதுக்காக. ஆதம் நபி தவறு செஞ்சாரு, எதுக்கு அது quran ல எதுக்கு சொல்லப்படுது? எப்பவே நடந்த விஷயம், அதை ஏன் ALLAH நமக்கு சொல்லணும் அப்படின்னா, மனிதனுடைய இயல்பு எப்படிப்பட்டது, நீங்களும் ஜாக்கிரதையா இருங்க. என்னதான் நான் நேரடியாவே ஹராம்னு சொன்னதுக்கு அப்புறமும் ஒரு காலம் கடந்துருச்சு அப்படின்னா மனிதனுக்கு அந்த மூளையில இருக்கக்கூடிய விஷயங்கள் மறந்துடும். அதனால படிப்பினை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த மெசேஜுக்காக ஆதம் நபியுடைய வரலாறு ALLAH சொல்லும் போது இவர் தவறு செஞ்சாரு, உறுதியா நிக்கல அப்படின்னு சொல்லி சொல்றானே தவிர ஆதம் நபி அசிங்கப்படுத்தி அவரை வந்து கண்ணிய குறைவா ஏற்படுத்தி அதுக்காக வந்து ALLAH சொல்றது இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த கெட்ட ஆலிம்கள் என்ன வேலை செஞ்சாங்கிறது ஒரு லிஸ்ட் ALLAH சொல்றான். அந்த லிஸ்ட்ல என்ன சொல்றான் அப்படின்னா மூணு எழுபத்தி எட்டுல ALLAH சொல்றான், அவர்களில் ஒரு பகுதியினர் உள்ளனர். அதாவது ஆலிம்கள்ல சில கேங் இருக்குது. அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, வேதத்தில் இல்லாததை எல்லாம் வேதம் என்று, வேதத்தில் இல்லை என்று மக்கள் சொன்னா நம்ப மாட்டாங்க, வேதத்தில் இருக்கிற மாதிரியே ரிப்ரசென்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து நீங்கள் நினைக்க வேண்டும் என்பதற்காக வேதத்தை வாசிப்பது போல் தமது நாவுகளை வளைக்கின்றார்கள், இது ALLAH்விடமிருந்து வந்தது எனவும் கூறுகின்றார்கள். சில ஃபத்வாக்களை கொடுத்துட்டு கேட்டா என்ன சொல்றாங்க, அவங்களுடைய புரிதல் அதுன்னு சொல்றது இல்ல, இதுதான் ALLAH்வுடைய தீர்ப்புங்கிறாங்க. ஒரு சட்டத்துல இவங்க இருப்பாங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு சட்டம் இவங்க மாறிட்டே இருப்பாங்க. தராவி தொழுகையோட நிலைப்பாடுகள் மாறிட்டே இருக்கும், தஸ்பீ தொழுகையோட நிலைப்பாடுகள் மாறிட்டே இருக்கும், கையை உயர்த்துறது, ஆட்டுறது, நீட்டுறது, இது எல்லாத்துலயுமே ஸ்டாண்ட் என்ன ஆயிட்டு இருக்கும், மாறிட்டே இருக்கும். ஆனா ஒவ்வொரு கட்டத்திலையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது ALLAH்வுடைய தீர்ப்பு, இது ALLAH்வுடைய தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டே தான் இருப்பாங்க. இது இப்படி சொல்லக்கூடாது. அப்ப இதுதான் ALLAH சொல்றான், வேதத்தை வாசிப்பது போல் தமது நாவுகளை வளைக்கின்றார்கள், இது ALLAH்விடம் இருந்து வந்தது எனவும் கூறுகின்றார்கள். அது ALLAH்விடம் இருந்து வந்தது அல்ல, அறிந்து கொண்டே ALLAH்வின் பெயரால் பொய் கூறுகின்றனர் அப்படின்னு சொல்லி ALLAH இங்க மூணாவது அத்தியாயத்துல எழுபத்தி எட்டுல ALLAH சொல்றான். அதே மாதிரி இவங்க செஞ்ச ஒரு வேலையும் ALLAH சொல்றான், அற்ப கிரயத்தை பெறுவதற்காக தம் கரங்களாலேயே ஒரு நூலை எழுதி வைத்துக் கொண்டு இது ALLAH்விடம் இருந்து வந்தது என்று கூறுகிறார்களே, அவர்களுக்கு கேடுதான். இது என்ன பண்ணிருக்காங்கன்னா, தௌராத்து தனியா இருக்கும், யாருக்கு? பனி இஸ்ராயலுக்கு. தல்முத்துன்னு ஒரு புக் வச்சிருக்காங்க, இதுவும் ALLAH்வுடைய மூலத்திலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி இது இட்டு கட்டி வச்சிருக்காங்க. தன் அந்த புக்கே தனி. அந்த பனி இஸ்ராயல் ஆலிம்கள் என்ன பண்ணிருக்காங்க, தல்முத் எல்லாம் ஒரு புக் எழுதி அதை பண்ணிருக்காங்க. அதே இன்னைக்கு நாம ஆளுங்க பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன நூல்கள் எழுதுவாங்களா, ஒரு quran ஆயத்தை வச்சு ஒரு ஹதீஸை வச்சு மறுத்து மறுப்பு நூல்கள் எழுதுவாங்க. இப்ப அதையும் அதையும் ஒப்பிடலாம். சரியான நூல்களும் இருக்கு. அதான் நூல் எழுதுறதே தப்புன்னு சொல்லக்கூடாது, இருக்கும், பிரச்சனை இருக்கும், நீங்க தான் கண்டுபிடிக்கணும் எந்த நூல் சரி எந்த நூல் தப்பு. நூலே வேணாம்னா அதுவும் பிரச்சனை.
ஏன்னா எல்லாத்துலயுமே பிரச்சனை செக் வச்சிருக்காங்க. சாஃப்ட், அதாவது என்ன சொல்றது, சொகுசா சொர்க்கத்துக்கு போறது ஒரு வழி அல்ல ரசூலுல்லாஹ்க்கே ஏற்படுத்தல, நம்ம கொடுக்க போறோம்னா அதனால யோசிச்சு பார்த்துக்கணும். அப்ப இன்னும் இன்னொரு இந்த இடத்துல அப்ப பனி இஸ்ராயல்கள் வேலையில என்ன பண்ண முடியுது? வேதத்துல சில வசனங்களை நீக்கியிருக்காங்க, சில வசனங்களை ஆட் பண்ணியிருக்காங்க, வட்டி சம்பந்தப்பட்ட வசனங்கள் இதெல்லாம் நிறைய அவங்க வந்து முற்காலத்துல வசனத்தை சேர்த்தும் இதுவும் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம ஆளுங்க மறுபடியும் தப்பு கணக்கு. எப்படி காஃபிரா இருக்கிற ஒருத்தன் muslim களிமா சொல்றதுக்கு சிரமம் பண்ணும், நமக்கு டிஃபால்ட்டா களிமா கிடைச்சிருச்சு. அதே மாதிரி வேதத்துல சொருகப்பட்டது எது நீக்கப்பட்டது எதுன்னு தெரியாம அவன் முழிச்சிட்டு இருப்பான். எது quran உக்கு முன்னாடி வந்த அந்த உம்மத்தெல்லாம் நமக்கு இன்னொரு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சொல்லி ரெண்டாவது லட்டு நமக்கு வாயில வந்துடும். என்னது? quran பாதுகாக்கப்பட்ட நிலையில. இப்ப நாம தப்பிச்சிரோம் இல்ல. அப்ப மறுமையில அவன்லாம் வந்து முட்டாள்தனமா வந்து நின்றுட்டு இருப்பான், அவன் விட்டுருவான் நம்மள. இந்த கொஸ்டின் பேப்பருக்கு நமக்கு விட்டுருவான், அவன் கேட்ட மாட்டான் நம்மள. யா ஏன்ல நீ இவங்களுக்கு கொடுத்தது தூய்மையான வேதம் கொடுத்துட்ட, எங்களுக்கு வந்து நீக்கப்பட்டது சொருகப்பட்டதெல்லாம் கொடுத்துட்ட, நான் வழிகெடுத்ததை நீ என்னை கொஸ்டின் பண்றிய, இவங்களுக்கு கொடுத்த மாதிரி எங்களுக்கும் வேதம் பாதுகாக்கப்பட்டிருந்தா நாங்க நேர் வழியில இருந்திருப்போம் சொல்லியிருப்பானா இல்லையா? அப்ப வேலை முடிஞ்சு. அப்ப விஷயம் என்ன, அதே அளவுக்கு ஒரு டாஸ்க் இங்க இருக்குன்னு புரியுதா இல்லையா? அங்க எப்படி அவ்வளவு டிஃபிகல்ட்டோ, எது சொருகப்பட்டது எது நீக்கப்பட்டது எது பேஸ், அதே அளவுக்கு இங்கேயும் காம்ப்ளிகேட்டட் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப சொல்றேன், quran ஐ வச்சாலே நேர்வழி, quran ஐ பிடிச்சா அப்படி கூட்டு போயிடுறது ALLAHவுடைய கயிறு அப்படின்னு நினைக்கிறாங்க. ALLAHவுடைய கயிறை நல்லவன் பிடிச்சா அந்த கயிறு மேல இழுத்துட்டு போவோம், கெட்டவன் பிடிச்சா அது கொண்டு போய் நரகத்துல விட்டுரும். அதுதான் மேட்ரு. இப்ப இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க மூணு ஹதீஸ் இதுக்கு இதுக்கு சான்றான்னு சொல்றேன். இப்ப quranல அதே அளவுக்கு சேலஞ்ச் இருக்கு, சரியான விளக்கங்களை கண்டுபிடிக்கிறது சரியான சேலஞ்ச். அது அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, விரைவில் கல்வி அகற்றப்படும். விரைவில் கல்வி அகற்றப்படும் உடனே ஒரு நபித்தோழர், ஜியாதுங்கிற ஒரு நபித்தோழர் பக்கத்துல வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட கேக்குறாங்க, ALLAHவுடைய தூதரே, நாங்களும் எங்களுடைய சந்ததிகளும் தான் quran ஐ ஓதிக்கிட்டே இருக்கோமே, நாங்க ஓதுறோம், எங்க சந்ததிகளுக்கு நாங்க மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம், கல்வி அகற்றப்படுங்கிறீங்க, இது மறுமை வரை அழியாதுன்னு ALLAH quranல வேற சொல்லிட்டானே, இதுதான் அழியாதுன்னு வேற ALLAH சொல்லிட்டானே, அப்புறம் எப்படி கல்வி அகற்றப்படும் அப்படின்னா ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, நீ ரொம்ப புத்திசாலி நான் நினைச்சிட்டு இருந்தேன் ஜியாதை, நீ மிகவும் புத்திசாலி நான் நினைச்சிட்டு இருந்தேன், நான் வந்து உன் உன்கிட்ட இருந்து இப்படி ஒரு கேள்வி வந்து நான் எதிர்பார்க்கல சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யூதர்கள் கிறிஸ்தவர்கள் என்ன தௌராத் இஞ்சிலையும் ஓதாமலா இருந்தாங்க அப்படிங்கிற, தௌராத் இஞ்சில் கையில வைக்காமல அவங்க வச்சிட்டு இருந்தாங்க, அவங்க கிட்டயும் புக்குகள் இருந்துச்சு. விஷயம் என்னன்னா அதுல இருந்து அவங்க நடைமுறையை மாத்திட்டாங்க, செயல்பாடுகளை வந்து வேற வடிவத்துக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இது தாரமியில இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸா இது இருக்கு. அடுத்து ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இதோட ஒரு ரொம்ப எச்சரிக்கையான ஒரு ஹதீஸ் இதேதான், விரைவில் ஒரு காலத்தை அடைவீர்கள், islam பெயர் மட்டும் இருக்குங்கிறாங்க. பின்ன islam வணக்க வழிபாடுகள் இருக்கா இல்லையா? அப்ப அது என்ன? அது பெயர் கூடு, வெறும் கூடு, எலும்பு கூடு, உயிரற்ற பிணம், அவ்வளவுதான். அது ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. பிணத்துக்கு உயிர் இருந்தாதான் மதிப்பு. அதே சமயம் உடலுக்கு உயிரும் இருக்கணும், உடலும் இருக்கணும். அதே அளவுக்கு வணக்க வழிபாடுகள் இல்லைனாலும் islam ஒன்றும் கிடையாது, வணக்க வழிபாடுகள் மட்டும் இருந்தாலும் islam ஒன்றும் கிடையாதுங்கிறத இது குறிக்குது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, islam பெயர் மட்டும் இருக்கும், quran அதன் எழுத்துக்கள் இருக்கும், அது மட்டும் வேற எதுவும் இருக்காதுங்கிறாங்க. அவர்களின் பள்ளிவாசல்களும் மிகவும் செழிப்பாக இருக்கும். செழிப்புக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? மக்களாலும் நிறைந்திருக்கும். பள்ளிவாசல்களையும் நல்லா ஜெய ஜெயன்னு கூட்டம் இருக்கும். அதே மாதிரி பிரம்மாண்டமான கட்டடங்களும் இருக்கும். நேர்வழி அங்க இருக்காது. உள்ள போனீங்கன்னா நேர்வழிக்கும் பள்ளிவாசலுக்கும் சம்பந்தமே இருக்காது. குஃப்ரியத்தான சிஸ்டம் அடாப்ட் பண்ணி ஜாலியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த காலத்தில் அவர்களின் உலமாக்கள் வானத்திற்கு கீழ் உள்ளவர்களிலேயே கேடு கெட்டவர்களாக இருப்பார்கள். அதாவது விலங்கு, பன்றி, நாய் எல்லாத்தோட கீழே வந்துட்டாங்க.
வானத்துக்கு கீழே இருக்கிற ALLAHவுடைய படைப்புகள்ல இவங்க தான் கேடு கெட்டவர்களா இருப்பாங்க. குழப்பங்களை அவர்களே உருவாக்குவார்கள். ஃபித்னா யார் ஆரம்பிப்பாங்க? உருவாக்குறது யாரு? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அழிக்கிறதற்கு பதிலாக உருவாக்குவார்கள். குழப்பத்தை நீக்கிறது ஒரு ஆலிமுடைய வேலையா இருக்கணும். இன்னும் எங்க ஆலிம் என்ன பண்ணுவான்? குழப்பத்தை உருவாக்குவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது அவர்கள் மத்தியிலேயே குழப்பங்கள் சுற்றி கொண்டே இருக்கும். இந்த ஆலிம் அந்த ஆலிம் மேல ஒரு குழப்பத்தை உருவாக்குவான், அவன் தூக்கி இங்க ஒரு குழப்பத்தை உருவாக்குவான், சுத்திக்கிட்டே இருக்கும் குழப்பம். இவருக்கு அவர் பதில் கொடுப்பாரு. அதாவது நீங்க நினைச்சு பாருங்க, யூடியூப்ல போங்க, இல்ல விவாத நிகழ்ச்சிகள் போங்க, ரெண்டு தரப்பு விவாதம் பண்ணிக்கும். ரெண்டு தரப்புல ஏதோ ஒரு தரப்புட்டு சத்தியம் இருக்கா? இல்ல. ரெண்டு தரப்பு சத்தியம் இல்லைன்னு மூணாவது ஒரு தரப்பு சொல்லும், அந்த தரப்பு கிட்ட சத்தியம் இருக்கா? இல்ல. இந்த மூணு வேஸ்டா ஒரு வேலை செய்யுதுன்னு ஒரு நாலாவது தரப்புன்னு சொல்லும், அவங்க கிட்ட சத்தியம் இருக்கா? இல்ல. இப்படித்தான் சுத்திக்கிட்டே இருக்கும். வெறும் ஃபித்னாவை தவிர வேற எதுவும் அவங்க கையில எடுக்கவே மாட்டாங்க. அப்ப மசாயில எடுக்கிறது தான் இன்னைக்கு என்ன சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபித்னாவை தான் இது கையில எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் மறுப்பாங்க. பின்ஷால்லா பின்னாடி அதை பார்ப்போம். அது அது தனி விளக்கம். மசாயில் தான் ஃபித்னாவா இல்ல ஃபித்னாங்கிறது வேறையா இல்ல எதை நாம பண்ணிட்டு இருக்கிறோங்கிறது அது தனி மேட்ரு. இன்ஷால்லா இதை வந்து கவனிச்சுக்கணும். இப்போ இது ஒரு மைண்ட்ல வச்சுங்க. அதாவது ஆலிம்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ரோல் என்ன, இதுதான் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.